கொடுமையான வறுமையால் தன்னையும் தன் பிள்ளைகளையும் பறிகொடுத்து இன்றும் தெய்வமாக இருக்கும் நல்லதங்காளின் வரலாற்றை பற்றி இன்று தெரிந்து கொள்வோம். விருதுநகர் மாவட்டத்தில் வத்ராயிருப்பு பக்கத்தில் அர்ஜுனாபுரம் என்ற அழகான கிராமம் இருந்தது. அந்த கிராமத்தில் எந்த பக்கம் பார்த்தாலும் மாமரங்களும் தென்னை மரங்களும் வாழை மரங்களும் தேக்கு மரங்களும் பார்ப்பதற்கே செழிப்பாக பச்சை பசேல் என்று பசுமையாக இருக்கும். இந்த அர்ஜுனாபுரத்தை தலைமையிடமாக கொண்டு மதுராபுரி நகரத்தில் பிறந்த ராமலிங்க மகாராஜா, இவருக்கு இந்திராணி என்ற மனைவி இருந்தார். இவருக்கும் இந்திராணிக்கும் திருமணம் முடிந்து பல வருடங்களுக்கு பிறகுதான் குழந்தை பேறு கிடைத்தது. அவர்களுக்கு 2 குழந்தைகள் இருந்தனர். மூத்த குழந்தை பெயர் நல்லதம்பி, இளைய குழந்தை நல்லதங்காள். இந்த 2 குழந்தைகளுமே நல்ல செல்வ செழிப்புடன் வளர்ந்து வந்தனர். சில நாட்களுக்கு பிறகு ராமலிங்க மகாராஜாவுக்கு முதுமை காலம் வந்தது. தான் உயிரோடு இருக்கும்போதே நல்லதம்பிக்கு முடிசூட்ட வேண்டும் என்று முடிவு செய்தார். உடனே குந்தல தேசத்தை ஆட்சி புரிந்து வந்த கோமகனின் மகள் மூழி அலங்காரியை திருமணம் செய்து வைத்தார். திருமணம் முடிந்த 10வது நாள் நல்லதங்காளின் தாய் இந்திராணி இறந்துவிட்டார். மனைவி இறந்த துயரத்தாலும் தன்னுடைய மகளுக்கு இன்னும் திருமணம் முடித்து வைக்கவில்லையே என்ற துக்கத்தில் ராமலிங்க மகாராஜா சில நாட்கள் கழித்து இறந்துவிட்டார். தாயும் தந்தையும் இறந்த பின்னர் நல்லதங்காளின் அண்ணன் நல்லதம்பி அவளை அதிக பாசத்துடன் வளர்த்து வந்தார். இனி தனது தங்கைக்கு திருமணம் செய்து வைக்க எண்ணிய நல்லதம்பி நிறைய நல்ல வரன்களையெல்லாம் பார்த்தார். மானாமதுரையில் உள்ள காசிராஜனுக்கு தனது தங்கையான நல்லதங்காளை திருமணம் முடித்து வைக்க எண்ணினார் நல்லதம்பி. சித்திரை திங்கள் புதன்கிழமை அன்று அர்ஜுனாபுரத்தில் கோலாகலமாக திருமணம் நடந்தது. நல்லதம்பி தனது தங்கையான நல்லதங்காளுக்கு நிறைய சீதனம் கொடுத்தார். தங்க நகைகளும் வெள்ளியினாலான பூஜை பொருட்களும் வெள்ளாடுகளும் பசுமாடுகளும் பொன்னாலான முக்காலி போன்ற நிறைய பொருட்களுடன் பணிப்பெண்களையும் கொடுத்து கலங்கிய கண்களுடன் பிரியமனம் இல்லாமல் மானாமதுரைக்கு நல்லதங்காளை வழி அனுப்பி வைத்தார் நல்லதம்பி. 8 ஆண்டுகள் ரொம்ப சந்தோஷமாக இருந்தார்கள். காசிராஜனுக்கும் நல்லதங்காளுக்கும் 7 குழந்தைகள் பிறந்தனர். இதில் 4 ஆண் குழந்தைகளும் 3 பெண் குழந்தைகளும் இருந்தனர். இப்படி சந்தோஷமாக வாழ்ந்து வந்த இவருடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய சோதனை வந்தது. ஒரு காலம் மானாமதுரையில் தண்ணீர் பஞ்சம் வந்தது. விளைச்சலும் குறைந்தது. ஆடு மாடுகள் எல்லாம் செத்துப்போயின. மக்கள் பலர் பசியினால் இறந்து போனார்கள். காசிராஜனுக்கு தன்னுடைய மக்கள் கஷ்டப்படுவதை பார்க்க முடியவில்லை. உடனே தன்னுடைய நாட்டு மக்கள் அண்டை நாடு செல்வதற்கு ஏற்பாடு செய்தார். அது மட்டுமில்லாமல் தன்னுடைய மாளிகையில் இருக்கக்கூடிய பொன்னையும் பொருளையும் கொடுத்து உதவியும் செய்தார். தினமும் தன்னுடைய மக்கள் அனைவருக்கும் உணவு கிடைத்துள்ளதா என்பதை தெரிந்த பிறகுதான் காசிராஜன் சாப்பிட்டு வந்தார். கொஞ்ச நாட்களிலேயே தானிய கிடங்கில் இருக்கும் பொருட்கள் எல்லாம் தீர்ந்து போயின. உடனே காசிராஜன் தன்னுடைய மந்திரி முதல் கொண்டு எல்லா மக்களையும் அடுத்த நாட்டிற்கு அனுப்பி வைத்தார். காசிராஜனுடைய மனைவி நல்லதங்காளும் அவனுடைய 7 குழந்தைகளும் பசியால் அழுது துடித்தனர். தன்னுடைய குழந்தைகள் பசியால் துடிப்பதை கண்ட நல்லதங்காள், ஒருவேளை தன்னுடைய அண்ணன் வீட்டிற்கு சென்றால் குழந்தைகளுக்கு உணவாவது கிடைக்கும், இப்படி பசியால் துடிக்க மாட்டாங்க என்று நினைத்தாள். இதை எப்படி காசிராஜனிடம் கூறுவது என்று நினைத்து காசிராஜனையும் தன்னுடன் கூட்டி சென்று விடலாம், அப்போது வறுமையிலிருந்து தப்பித்து விடலாம் என்று நினைத்து தன்னுடைய விருப்பத்தை காசிராஜனிடம் சொன்னாள் நல்லதங்காள். இதை கேட்டதும் காசிராஜனுக்கு கொஞ்சம் கூட விருப்பமில்லை. நான் இந்த நாட்டிற்கு அரசன், எந்த நிலை வந்தாலும் நான் வரக்கூடாது. நீ வேண்டுமென்றால் நம்முடைய குழந்தைகளை அழைத்துக் கொண்டு உன்னுடைய அண்ணன் வீட்டிற்குச் சென்று விட்டு வா என்று அனுப்பி வைத்தார். நல்லதங்காளும் குழந்தைகளுக்கு நல்ல உணவு கிடைக்கும் என்று சந்தோஷத்தில் அவர்களை அழைத்துக் கொண்டு தன்னுடைய அண்ணன் வீட்டிற்கு நடந்து சென்றார். காடு மேடு கடந்து நல்லதங்காளும் அவளுடைய 7 குழந்தைகளும் மானாமதுரையில் இருந்து காட்டு வழியில் சென்றார். அப்போது நல்லதங்காளுக்கு வழி தெரியவில்லை. பக்கத்தில் இருந்த மரத்தின் அடியில் இளைப்பாறினார்கள். குழந்தைகள் அம்மா பசிக்குது, அம்மா பசிக்குது, வகுறு வலிக்குதுமா என்று அழுது கொண்டே இருந்தனர். அதைக் கண்டு நல்லதங்காளும் கதறி அழுதாள். நல்லதங்காளின் அழுகையை கேட்டதும் வேடர்கள் எல்லோரும் ஓடி வந்து நல்லதங்காளிடம் விசாரித்தனர். தலைவிரி கோலமாக பசியால் மெலிந்து போய் யார் என்றே அடையாளம் தெரியாமல் இருந்த நல்லதங்காளை பார்த்தவுடன் வேடர்குல தலைவன் வாய்விட்டு அழுதார். ஏனென்றால் அந்த வேடர்குல தலைவன்தான் நல்லதங்காளின் உடன் பிறந்த அண்ணன். ஏன் வேடர் கோலத்தில் வந்தார் என்றால், ஒரு புலி ஒன்று ஊர் மக்களை துன்பப்படுத்திக் கொண்டே இருந்தது. அந்த புலியை வேட்டையாடவே வேடர் உருவத்தில் இருந்தார். நல்லதம்பி நல்லதங்காளை பார்த்து கதறி அழுதார். அதன் பிறகு நடந்ததை எல்லாவற்றையும் நல்லதங்காள் தன்னுடைய அண்ணனிடம் சொன்னாள். இதை கேட்டதும் நல்லதம்பி, தங்கையே, நான் வந்த வேலை இன்னும் முடியவில்லை. வேலை முடிவதற்கு இன்னும் 2 நாட்கள் ஆகும். முதலில் பசியார உன்னுடைய குழந்தைகளை அழைத்துக் கொண்டு அரண்மனைக்குப் போ. அங்க உன் அண்ணி உனக்கு வேணுங்கிறதையெல்லாம் தருவா என்று சொன்னார் நல்லதம்பி. அதன் பிறகு தன்னுடைய பரிவாரங்களை அழைத்து என்னுடைய தங்கை நல்லதங்காளை அரண்மனைக்கு அழைத்து செல்லுமாறு உத்தரவிட்டான். அந்த நேரத்தில் அர்ஜுனாபுரம் அரண்மனை மாடத்தில் பெண்கள் எல்லோரும் தனக்கு சேவகம் செய்ய ரொம்ப சந்தோஷமாக உட்கார்ந்திருந்தார் நல்லதம்பியின் மனைவியான மூழி அலங்காரி. மூழி அலங்காரிக்கு செந்திலபதி என்ற தம்பி இருந்தார். இவர் நல்லதங்காளும் அவளுடைய 7 குழந்தைகளும் வறுமையால் தன்னுடைய நாட்டை விட்டு அண்ணனை தேடி வந்திருக்கிறார்கள் என்ற செய்தியை நல்லதம்பியின் சகோதரி மூழி அலங்காரியிடம் அவசர அவசரமாக சொன்னார். இதை கேட்டதும் மூழி அலங்காரிக்கு பயங்கரமாக கோபம் வந்தது. அடடா, நல்லதங்காள் மறுபடியும் அரண்மனைக்கு வந்துவிட்டாளா? இனி இங்கு இருக்கும் சொத்தையெல்லாம் எடுத்துக்கொண்டு சென்று விடுவாள் என்று நினைத்து அங்கிருந்த பணிப்பெண்களையெல்லாம் போகச் சொல்லிவிட்டாள். அரண்மனையில் உள்ள உணவுப் பொருட்களையெல்லாம் பாதாளத்தில் உள்ள அறையில் கொண்டு போய் மறைத்து வைத்தாள். அதன் பிறகு தானும் ஒரு மூலையில் சென்று படுத்துக் கொண்டாள். கொஞ்ச நேரத்தில் அரண்மனை வாயிலை நுழைந்தவுடன் வாசல் கதவை அடைத்து விட்டாள். உடனே நல்லதங்காள் இங்கே ஏதோ தவறாக இருக்கிறது என்று உணர்ந்து கொண்டாள். கதவிற்கு அருகில் சென்றதும், அண்ணி, கால் கைகளெல்லாம் வலிக்கிறது, என்னுடைய பிள்ளைகள் பசியால் அழுகிறார்கள், கதவை திறங்க அண்ணி என்று கதவை தட்டினாள். ஆனால் மூழி அலங்காரி கதவை திறக்கவில்லை. அதன் பிறகு அழுது கொண்டே இறைவனாகிய சிவபெருமானை நினைத்து, ஈஸ்வரனே, என்னுடைய பிள்ளைகள் பசியார கதவை திறங்க என்று கதறி அழுதாள். கொஞ்ச நேரத்தில் அரண்மனையின் கதவுகள் தானாகவே திறந்தது. உடனே நல்லதங்காள் தன்னுடைய குழந்தைகளை அழைத்துக் கொண்டு மூழி அலங்காரி இருக்கும் இடத்திற்கு சென்றாள். அண்ணி, என்னுடைய பிள்ளைகள் பசியால் துடிக்கின்றனர், ஏதாவது சாப்பிடுவதற்கு கொடுங்கள் என்றாள். உடனே மூழி அலங்காரி, நானே உடம்பு சரியில்லாமல் படுத்திருக்கிறேன். காட்டிற்கு சென்ற உனது அண்ணன் நல்லபடியா படைகளோடு திரும்பி வர வேண்டும் என்று அனைவரும் விரதம் இருக்கிறோம். அதனால் எதுவுமே சமைக்கவில்லை என்று பதில் சொன்னார். இதைக் கேட்டதும் நல்லதங்காள், சரி அண்ணி, அண்ணன் வரும் வரை நான் பசியை பொறுத்துக் கொள்வேன். ஆனால் எனது குழந்தைகள் பசியார ஏதாவது கொடுங்க என்று கூறினாள். நான் அந்த அரிசியை வைத்து எனது குழந்தைகளுக்கு உணவு சமைத்துக் கொடுக்கிறேன் என்று பணிவுடன் கேட்டாள் நல்லதங்காள்.
மூழி அலங்காரி நல்லதங்காளை பார்த்து, உனக்கு தெரியாதா, எங்களுடைய நாட்டிலும் பயங்கர பஞ்சம், விளைச்சலே இல்லை, அரிசிக்கு நான் எங்கு போறது? இரு, கொஞ்சம் கேழ்வரகு வேண்டுமென்றால் தருகிறேன் என்று கூறிக்கொண்டு அதை உன்னுடைய பிள்ளைகளுக்கு கொடு என்று சொல்லி தன்னுடைய பணிப்பெண்ணை அனுப்பி வைத்தாள். அதன் பிறகு மூழி அலங்காரி இன்னொரு பணிப்பெண்ணை அழைத்து, நல்லதங்காளுக்கு ஒரு பச்சை மட்டையும் ஓட்டை பானையும் கொடு, அதை கொண்டு சமைக்கட்டும் என்று கூறினாள். அந்த பணிப்பெண்ணும் நல்லதங்காளுக்கு ஒரு பச்சை மட்டையும் ஓட்டை பானையும் கொடுத்தாள். எப்படியோ கேழ்வரகை அரைத்து கஞ்சி காய்ச்சுவதற்காக அடுப்பை பற்ற வைத்தாள் நல்லதங்காள். அடுப்பு எரியவே இல்லை. உடனே நல்லதங்காள் அழுது கொண்டே, தாயே அன்னபூரணி, நான் பத்தினி என்றால் இந்த அடுப்பு எரிய வேண்டும் என்று சொன்னாள். உடனே அடுப்பு கொழுந்து விட்டது. இதை பார்த்த பணிப்பெண்கள் பயந்து மூழி அலங்காரியிடம் ஓடிப்போய் இந்த விஷயத்தை கூறினர். இதை கேட்டதும் மூழி அலங்காரிக்கு கோபம் வந்து நல்லதங்காள் இருக்கும் இடத்திற்கு வந்தாள். நல்லதங்காளை பார்த்து, ஏண்டி நாயே, சீதனம்ன்ற பேர்ல இந்த வீட்டில இருந்ததெல்லாம் கொள்ளையடிச்சிட்டு போனியே, அது பத்தாதுன்னு இப்ப அரண்மனையை வேற கொளுத்த பாக்குறியா என்று சொல்லிவிட்டு கேழ்வரகு கஞ்சி அடுப்பில் கொதிக்கும் போதே பானையை தனது காலால் எட்டி உதைத்தாள். பானையில் உள்ள கஞ்சி எல்லாம் தரையில் சிதறி கிடந்தது. இதை பார்த்ததும் பசியால் இருந்த நல்லதங்காளின் குழந்தைகள் தரையில் சிதறிய கஞ்சியை வழித்து குடித்தனர். நல்லதங்காளுக்கு இந்த காட்சியை பார்க்க முடியவில்லை. இனியும் இங்கு இருந்து அவமானப்படக்கூடாது என்று நினைத்து தன்னுடைய 7 குழந்தைகளையும் அழைத்து சென்று விட்டாள். பாழடைந்த கிணற்றை தேடி சென்றாள். தன்னுடைய அண்ணன் வந்தால் தன்னுடைய வழியை தெரிய வரும்படி ஆவாரம் பூசெடிகளை உடைத்துப் போட்டுக்கொண்டே சென்றாள். கொஞ்ச தூரம் சென்ற பிறகும் எந்த ஒரு கிணற்றையும் காணவில்லை. அந்த காட்டில் 3 பேர் ஆடு மாடு மேய்த்துக் கொண்டிருந்தனர். அவர்களிடம் சென்று நல்லதங்காள், ஐயா, எங்களுக்கு ரொம்ப தண்ணீர் தாகமாக உள்ளது, பக்கத்தில் ஏதாவது கிணறு இருக்கிறதா என்று கேட்டாள். உடனே ஆடு மேய்ப்பவர்களான மூவர், ரொம்ப தூரத்தில் கருப்பராயன் என்று ஒரு கோவில் உள்ளது, அதை தாண்டி போனால் ஒரு கிணறு இருக்கிறது என்று கூறினான். உடனே நல்லதங்காள் தன்னுடைய குழந்தைகளை அழைத்து கிணறு இருக்கும் இடத்திற்கு சென்றாள். அங்கு சென்றதும் நல்லதங்காளின் குழந்தைகள் அனைவரும் பசிமயக்கத்தில் உறங்கிவிட்டனர். நல்லதங்காளும் தன்னுடைய குழந்தைகளுக்கு அருகிலேயே அமர்ந்திருந்தாள். அந்த சமயத்தில்தான் நல்லதங்காளின் மனதில் ஒன்று தோன்றியது. எந்த சமயத்திலும் அழையா விருந்தாளியாக மட்டும் யாருடைய வீட்டிற்கு போகக்கூடாது என்று கணவன் காசிராஜன் சொன்னது நினைவிற்கு வந்தது. தன்னுடைய தவறை எண்ணி அழுது கொண்டே இருந்தாள். தன்னுடைய கணவனின் பேச்சை கேட்காமல் வந்தது எவ்வளவு தவறு என்று எண்ணி அழுதாள். நல்லதங்காளின் குழந்தைகள் கிணற்றாங்கரையில் நன்றாக தூங்கிக் கொண்டிருந்தனர். தன்னுடைய குழந்தைகள் தூங்கி முழித்துவிட்டால் அவர்களை கிணற்றில் தூக்கி போடுவதற்கு மனதே வராது. எனவே இதுதான் சரியான சமயம் என்று நினைத்த நல்லதங்காள் தன்னுடைய தாலியை கழற்றி தன்னுடைய கணவனோ அல்லது அண்ணனோ தன்னை தேடிக்கொண்டு வந்தால் அவர்களின் கண்ணில் படுமாறு நினைத்து அந்த கிணற்றின் மேட்டில் வைத்தாள். தன் குழந்தைகள் பசியால் ஒவ்வொன்றாக மடிவதை பார்க்க அவள் தயாராக இல்லை. உடனே கிணற்றை 3 முறை சுற்றி வந்து ஒவ்வொரு குழந்தைகளாக தூக்கி கிணற்றில் போட்டாள்.
இந்த சத்தம் கேட்டு நல்லதங்காளின் மூத்த மகன் முழித்துக் கொண்டான். அம்மாவிடம் இருந்து தப்பி ஓட முயற்சி செய்தான். அவன் அம்மாவிடம், என்னை மட்டுமாவது தப்பித்துப் போகவிடும்மா, நம்முடைய வம்சத்தின் பேர் சொல்ல நான் மட்டுமாவது இருக்கிறேன் என்று கூறி கதறி அழுதான். நல்லதங்காளும் தன்னுடைய மகனின் பேச்சைக் கேட்டு அழுது கொண்டே தன்னுடைய மூத்த மகனையும் பிடித்து கிணற்றில் தூக்கி போட்டுவிட்டு கடைசியில் தானும் கிணற்றில் குதித்தாள். இப்போது நல்லதங்காளும் அவளின் 7 குழந்தைகளும் கிணற்றில் இறந்து மிதந்தனர். இந்த நேரத்தில் நல்லதங்காளின் அண்ணன் நல்லதம்பி வேட்டையை முடித்துக்கொண்டு அரண்மனைக்கு வந்தான். தன்னுடைய தங்கையையும் 7 குழந்தைகளையும் அரண்மனை முழுவதும் தேடினான். அவர்கள் அங்கு இல்லை. உடனே தன்னுடைய மனைவி மூழி அலங்காரியிடம் வந்து கேட்டான். உடனே மூழி அலங்காரி தன்னுடைய கணவனிடம், நானே உடம்பு முடியாமல் படுத்துக் கொண்டிருந்தேன். அப்படியிருந்தும் உங்க தங்கைக்கு சுவையான உணவுகளை சமைத்து சாப்பிட கூப்பிட்டேன். ஆனால் அவர்கள் எல்லோரும் அண்ணன் வந்து சாப்பாடு போட்டால்தான் சாப்பிடுவோம், இல்லை என்றால் சாப்பிட மாட்டோம் என்று கோபப்பட்டு இங்கிருந்து சென்று விட்டனர் என்று பொய் சொன்னாள். தன்னுடைய மனைவி சொன்னது சரியாகப்படவில்லை. உடனே அங்குள்ள பணிப்பெண்களிடம் விசாரித்தார். பணிப்பெண்கள் உண்மையை கூறினார்கள். இதை கேட்டதும் தன்னுடைய தங்கையை தேடி காட்டிற்குள் சென்றார். வழி எங்கும் ஆவாரம் பூவை பின்தொடர்ந்து சென்றார். மறுபுறம் மானாமதுரையில் நல்ல மழை பெய்து நாடே செழிப்பாக இருந்தது. காசிராஜன் தன்னுடைய மனைவி நல்லதங்காளையும் 7 குழந்தைகளையும் நல்லதம்பி வீட்டிலிருந்து அழைத்து கொண்டு வரலாம் என்று சொல்லி காட்டில் வந்து கொண்டிருந்தார். அந்த காட்டின் வழியாகத்தான் நல்லதம்பியும் நல்லதங்காளை தேடிக்கொண்டு சென்று கொண்டிருந்தார். நல்லதம்பியும் காசிராஜனும் ஒருவரை ஒருவர் சந்தித்துக் கொண்டனர். நல்லதம்பி நடந்த உண்மைகளை காசிராஜனிடம் சொன்னார். அந்த ஆவாரம்பூவை பின்தொடர்ந்தே காசிராஜனும் நல்லதம்பியும் சென்றனர். அது ஒரு கிணற்றுப் பகுதியில் வந்தடைந்தது. கிணற்றுக்குள் நல்லதங்காளும் அவளுடைய 7 குழந்தைகளும் இறந்து மிதந்து கொண்டிருந்தனர். இதை பார்த்ததும் காசிராஜனும் நல்லதம்பியும் கதறி அழுதனர். அதன் பிறகு நல்லதங்காளையும் அவளுடைய 7 குழந்தைகளையும் வெளியே எடுத்து ஈம காரியங்களைச் செய்தனர். உடனே காசிராஜன் தன்னுடைய மனைவி குழந்தைகளும் இறந்த துக்கம் தாங்காமல் இறந்துவிட்டார். நல்லதம்பிக்கு அடக்க முடியாத ரொம்ப கோபம் வந்தது. தன்னுடைய தங்கையும் அவளுடைய குழந்தைகளும் இறந்ததற்கு மூழி அலங்காரிதான் முக்கிய காரணம் என்பதை தெரிந்து கொண்டு மூழி அலங்காரியையும் அவளுடைய வம்சத்தையே அழிக்க வேண்டும் என்று ஒரு சபதம் எடுத்தார். உடனே அரண்மனைக்கு சென்று தன்னுடைய மனைவி மூழி அலங்காரியிடம், ஒரு துக்கம் நடந்த வீட்டில் நல்ல காரியம் உடனே நடத்த வேண்டும். இதனால் உன்னுடைய தம்பி செந்திலபதிக்கு திருமணத்தை நடத்தி வைக்கலாம். உன்னுடைய சொந்த பந்தங்களை எல்லாம் வரச் சொல் என்றார். இதனால் மூழி அலங்காரிக்கு ரொம்ப சந்தோஷம். திருமண ஏற்பாடுகள் எல்லாம் தடபுடலாக நடந்தது. நல்லதம்பி தன்னுடைய அரண்மனையில் உள்ள சிற்பியை அழைத்து ஒரு பொய்யான மண்டபத்தை தயார் செய்யும்படி கூறினார். மூழி அலங்காரியின் சொந்த பந்தங்களை எல்லாம் பொய்யாக உள்ள மண்டபத்திலும் நல்லதம்பியின் சொந்தங்களை அவனுடைய அரண்மனையிலும் தங்க வைத்தார். பொய்யான மண்டபத்தை வெளியில் பூட்டி காவலுக்கு நின்றார்.
மூழி அலங்காரியின் சொந்த பந்தங்களை எல்லாம் சேர்த்து சோறு தண்ணீர் இல்லாமல் பல நாட்கள் பட்டினி போட்டார். அவர்கள் அனைவரும் பசி பசி என்று ஒருவரை ஒருவர் அடித்துக் கொண்டனர். இதற்கெல்லாம் காரணம் மூழி அலங்காரிதான் என்று அவளை அடித்தே கொன்றனர். அந்த நேரத்தில் பொய்யாக உருவாக்கப்பட்ட மண்டபத்தை இடிந்து விழும்படி செய்தார். மூழி அலங்காரியின் வம்சமே அடியோடு அழிந்துவிட்டது. உடனே தன்னுடைய கடமையை நல்லபடியாக முடித்துவிட்டோம் என்று நினைத்துக்கொண்டு நல்லதம்பி ஈட்டி மீது பாய்ந்து உயிரையே விட்டார். இவர்களின் சகோதர பாசத்தை மெச்சிய சிவபெருமான் நல்லத்தம்பி, நல்லதங்காள் மற்றும் அவர்களின் 7 குழந்தைகளை மீண்டும் உயிர்ப்பித்ததாகவும், ஆனால் நல்லத்தம்பி மற்றும் நல்லதங்காலும் மனிதராக மாண்டவர்கள் மாண்டவர்களாக இருக்கட்டும், மனிதர் மீண்டும் உயிர்த்தெழுந்தார் என்ற வரலாறு இருக்க வேண்டாம் என்று சிவபெருமானிடம் கேட்டுக்கொண்டதாகவும் நம்பப்படுகிறது. இன்றும் நல்லத்தங்காளின் கோவிலுக்கு சென்று வழிபட்டு வந்தால் குடும்ப உறவுகள் மேம்படும் என்றும், பிரிந்த சொந்த பந்தங்கள் கூடும் என்றும், சகோதர சகோதரி உறவு மேம்படும் என்றும் நம்பப்படுகிறது. இன்றும் பச்சையாடை போர்த்திய வயல்களுக்கு மத்தியில்தான் அர்ஜுனாபுரத்தில் கோவில் கொண்டுள்ளார் நல்லதங்காள். இங்குள்ள கோவில் அமைப்பை பார்த்தால் மற்ற கோவில்களைப் போல் இல்லாமல் வித்தியாசமாக இருக்கும். கோவில் கருவறையில் நல்லதங்காள் சிலை கம்பீரமாக இருக்கும். 7 குழந்தைகளின் சிலையும் ஒரே கல்லில் செதுக்கப்பட்டு தனியே இன்னொரு சன்னதியாக இருக்கும். இங்கு நல்லதங்காளுக்கும் நல்லதம்பிக்கும் 2 கோவில்கள் கட்டப்பட்டு மக்கள் வழிபட்டு வருகிறார்கள். கோவிலுக்கு சற்று தொலைவில்தான் ஒரு பாழடைந்த கிணறு சிதைந்து போய் உள்ளது. இங்கு ஒவ்வொரு ஆண்டும் ஆனி மாதம் பொங்கல் திருவிழா சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் ஒவ்வொரு வருடமும் ஆடி மாதம் பொங்கல் விழாவின் போது நல்லதங்காளின் உறவினர் வழித்தோன்றலில் வந்தவர்கள் மானாமதுரையில் இருந்து வந்து விழாவில் கலந்து கொள்கிறார்கள். இந்த திருவிழா 4 நாட்கள் நடக்கிறது. அதன் பிறகு மாதம்தோறும் பௌர்ணமி பூஜையும் சிறப்பாக நடக்கிறது. அவர்கள் வாழ்ந்த அரண்மனையின் எஞ்சிய இடிபாடுகள், தற்கொலை செய்து கொண்ட கிணறு போன்றவை இன்றும் வத்திராயிருப்பில் உள்ளது. நல்லோர் தெய்வமாவர் என்ற ஆன்மீக தத்துவத்தின் அடிப்படையில்தான் நல்லதங்காளும் நல்லதம்பியும் வாழ்ந்த அரண்மனை கோவிலாக போற்றப்படுகிறது. நம் தமிழ் சமூகம் பசி, பட்டினி, பஞ்சம், வறட்சி என அனைத்தும் கடந்து இந்த நவீன உலகை அடைந்துள்ளது. இந்த கதை மூலமாக இன்றைய தலைமுறைகளுக்கு நான் சொல்லிக் கொள்வது என்னவென்றால், உலகில் யாருக்கும் வரக்கூடாத கொடுமை பசி கொடுமை. இன்று நம்முடைய பெற்றோர்கள் நமக்கு பசி என்றால் என்னவென்றே தெரியாமல் நம்மை வளர்த்து வருகின்றனர். ஆனால் இன்றும் ஒருவேளை மட்டும் உணவு உண்டு வாழும் குடும்பங்களும் குழந்தைகளும் இருக்கின்றார்கள். ஒருவேளை நீங்கள் அவ்வாறு அவர்களை எங்கேயும் சாலை ஓரத்தில் கண்டால் அவர்களுக்கு உண்ண ஒருவேளை உணவு வாங்கிக் கொடுங்கள். மனிதாபிமானம் போற்றுவோம். நன்றி. உங்களுக்கு இந்த கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான கதைகளுக்கு மௌனமதிலுடன் இணைந்திருங்கள்.